ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இது வந்து கண்டிப்பாக பேசி ஆகணும். விஜயில் ஒரு prime time serial is back. Yes, Pandian Stores season 2. So எவ்வளோவோ நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு சொல்லியிருந்தோம். அது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணி ஆஃப்டர் மகாசங்கமம் ரொம்பவே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், டே பை டே நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட, நல்ல ஒரு மியூசிக்கோட, நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸோட வந்து வந்துட்டு இருக்காங்க. டிஆர்பி வைஸ்மே அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ப்ரோமோலையுமே அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து PS2க்கு. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்டை பாசிட்டிவ் கமெண்ட்டாக மாற்றுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு நார்மலாக பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருக்கு, அது கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறத விட ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்து அது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் சீரியல் வைஸ் அப்படிங்கிறது. அது பர்ஃபெக்டாக வந்து PS2 team வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக டைம் சேஞ்ச் அளவுக்கு போயிருப்பாங்க. But anyway they are back அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், ட்ராக் வைஸ் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. கதிர் ராஜியுடைய அந்த லவ் ட்ராக்கு. எஸ், PS1ல கதிர்முல்லையுடைய லவ் ட்ராக் அப்புறமா சீரியல் வந்து அப்படியே ஒரு லிஃப்ட் ஆச்சு. அதே மாதிரி தான் இங்கேயுமே வந்து அந்த மேரேஜ் சீக்வன்ஸ்க்கு அப்புறம் நல்ல ஒரு லிஃப்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. எஸ், ராஜி வந்துட்டு தேடி போகிறாங்க அந்த பண நகையெல்லாம் வாங்கிட்டு வரதுக்காக. பட் இன்னும் அவங்க வந்து திரும்பி வந்த பாட்டில் இங்கே வந்து இவங்க எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. ஸோ நைட் ஆயிடுச்சு. ஸோ இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்துட்டு நம்ம ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் பார்த்துருந்தோம். கதிர் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற மாதிரி. மேபி ராஜி எங்கேயாவது மாட்டிக்கிட்டாங்களா, ஸோ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஏதாவது ட்ராக் போகுதா, இல்லைன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் அதாவது ராஜி வந்ததுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் ட்ராக்ஸ் வந்து அடிஷ்னலாக மூவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த பெரிய பையன் சரவணனுடைய மேரேஜ் ட்ராக்கு. எஸ், ஆல்ரெடி ரெண்டு பையங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ பெரிய பையனுக்கு வந்து பொண்ணு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு மீனாவுமே தேடிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் அங்கே இருக்கவங்கள்ட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பொண்ணுக்கு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஸோ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் மாப்பிள்ளை இருக்காரு, ஸோ பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா பக்கமே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, அந்த பெரிய பையனுக்கு யார் தான் பேரு அப்படின்ற ஒருத்தவங்க. ஸோ அந்த ஒருத்தவங்களை இன்னும் ரிவீல் பண்ணவே இல்லை. ஸோ யார் அப்படிங்கிறத கீப் ஆன் கெஸிங். ஸோ இன்னுமே ஷூட் எதுவும் போகலன்னு நினைக்கிறேன் அந்த பெரிய பையனுக்காக. ஸோ அந்த ட்ராக் எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா உடனே மேரேஜ் ட்ராக் வைக்கிறாங்களா, இல்லை ஏதாச்சும் சென்டிமெண்டலாக எமோஷனலாக ஏதாச்சும் கொண்டு வராங்களா, இல்லை அவருமே எடுத்துகிட்டு போய் கல்யாணம் பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக தான் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரெண்டு பேர். ஸோ இந்த பேர் எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. எனவே ஒரு மாஸ் எபிசோட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் இருக்கு. பட் PS2 இந்த மாதிரி என்கேஜிங்காக கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக 8 PM ஸ்லாட்டை வந்து அவங்க பேக் கொண்டு வந்துடலாம். அதே போல் எனக்கு ரொம்ப நாள் வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த இன்னொரு பொண்ணு இருப்பாங்க குழலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொண்ணுடைய கேரக்டர் அந்த ஒரு ட்ராக் வந்து பேரலாக மூவ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அவங்க நல்ல ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்களுடைய ஆக்டிங்கும் இம்ப்ரூவ், அவங்களுடைய ஆக்டிங்க்கும் ஒரு மதிப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ட்ராக்கும் வந்துச்சு அப்படின்னா பேரலல் ட்ராக்ஸ் வந்து நிறைய மூவ் ஆகும் PS2ல். ஸோ அவங்களுடைய கேரக்டர்ஸுமே கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் விஷயம். அதே போல் வந்து ஹீரோயின் ராஜ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய வாய்ஸ் வந்து மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன். ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக அந்த ஒரு வாய்ஸ் மேலே வந்துட்டு எனக்கு ஒரு விருப்பம் இல்லை. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி கட்ட குரலாக ஒரு மாதிரி அதிருப்தியாக இருந்துச்சு எனக்கு. அவங்களுக்கு பர்டிகுலராக அவங்களுக்கு வந்து அது சூட் ஆகலை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ராஜராணி சீசன் 2ல அர்ச்சனா கேரக்டருக்கு வந்து அவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நல்லாவே சிங்க் ஆச்சு. ஸோ அதே மாதிரி இங்கே சிங்க் ஆகலையோ அப்படின்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ மேபி நம்மளுடைய முல்லையுடைய வாய்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களையுமே ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா வந்துட்டு நம்ம தென்றலும் என்னை தொடும்ல வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா பவிக்கு, ஸோ அவங்களுமே ஜிஜி வாய்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். பட் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் வாய்ஸ் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நானுமே வந்து டீம்கிட்ட கன்வே பண்ணியிருக்கேன். ஸோ உங்களை யாருக்காச்சும் அந்த மாதிரி தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து ஸ்ட்ராங்காக வந்து டீம்கிட்ட சொல்கிறேன். ஸோ டீம் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா பிஎஸ் டீம் வந்து பொதுவாகவே ஆடியன்ஸோட ரெக்வஸ்ட்டை கன்சிடர் பண்ணுற ஒரு டீம் தான். ஸோ அதனால தான் இன்னுமே நல்லா சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. So PS2 is on back on track. So love track வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ எல்லாருமே எதிர்பார்க்குறது அதான், கதிர் ராஜியோடைய அந்த லவ் ட்ராக் வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி லவ் ட்ராக்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா பார்க்குற ஆடியன்ஸ் நமக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ எஸ், ரெண்டாவதாக ஒரு டாம் அண்ட் ஜெர்ரி பேரு ஒரு ப்ரைம் டைமில் கொஞ்சம் சீக்கிரம் இப்போ வந்து நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க தான். ஏன்னா ஆல்ரெடி இப்போ மோதலும் காதலும், ஆஹா கல்யாணம்லாம் வந்துட்டு ரீசெண்ட் டேஸாக நல்ல ஒரு ஹிட்டாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சடனாக ஒரு டவுன் தெரியுது அந்த ஒரு சீரியல்ஸ் மேலே. இப்போ வந்துட்டு சிறகடிக்க ஆசை, மகாநதி வரிசையில் இப்போ தேர்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ்மே வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது வரவேற்க வேண்டிய விஷயம். ஸோ டிஆர்பிஎஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நான் சொன்னது வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நானுமே டீம்ட்டு வந்து கன்வே பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.